தோசை இட்லிங்கிறது வாரத்துக்கு ரெண்டு நாள் போதும், இல்லை ஒரு நாள் போதும். ஊர் பக்கம்லாம் நம்ம அரைச்சி அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தினம் அதை காலையிலையும் ராத்திரியும் சுட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப எளிதாக இருக்குன்னு நல்லா புரிந்து கொள்ளணும். இட்லி தோசையை வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கலாம். மீதி நாட்கள்லாம் என்ன சார் சாப்பிட்றது? காலை சாப்பாடில் நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், முட்டை சாப்பிடுவீங்களா? நல்லா ரெண்டு முட்டையை வேக வச்சோ இல்லைன்னா ஆம்லெட்டோ போட்டு ரெண்டு முட்டை. எதுக்கு முட்டைன்னா புரோட்டீன் வேணும் நமக்கு, புரதச்சத்துக்கு நல்ல முட்டை. அது தவிர நல்ல ஒரு காய்கறிகள்லாம் போட்டு ஒரு பெரிய கப்பில் சூப்பு, பழத்துண்டுகள், கொய்யா, ஆப்பிள், மாதுளை, அது மாதிரி பழத்துண்டு, ஒரு பத்து பாதாம் பருப்பு இல்லை அஞ்சு பாதாம் பருப்பு, ஒரு காய்ந்த அத்திப்பழம், கொஞ்சம் போல காஞ்ச திராட்சை. இதுதான் உங்கள் காலை சாப்பாடாக இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், சார் சார் இதெல்லாம் கரெக்டு, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்டார். ஏன்னா பல பேருக்கு